Welcome to Samsul Stories. Kerala வில் நடந்த ஒரு மிகப்பெரிய கூட்டு நிதி திரட்டல் சம்பந்தமான ஒரு செய்தியை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Kerala வில இருந்து கடந்த ரெண்டாயிரத்தி ஆறில் Raheem அப்படிங்கிற ஒரு நபர் வந்து Saudi Arabia வுக்கு வந்து வேலைக்கு போனார். வேலை அப்படிங்கிறது வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை அப்படிங்கிறது வந்து ஒரு மாற்றுத்திறனாளி சிறுவனை பராமரிக்கிறதுக்கான ஒரு வேலை, அதாவது டேக் கேர் ஒர்க்கை. இப்போ அந்த சிறுவனை பராமரிக்கிறதுக்காண்டி, அந்த சிறுவனுடைய உடல்நிலையை சீராக வச்சிருக்கிறதுக்காண்டி ஒரு இயந்திரம் ஒன்று அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இயந்திரத்தில் அந்த சிறுவன் இருக்கிற சமயத்தில் இவர் அந்த இயந்திரத்தை வந்து தவறுதலாக இயக்கிட்டார். இதனால் அந்த சிறுவனுடைய உயிர் போயிடுச்சு, அந்த சிறுவன் மரணம் அடைஞ்சிட்டாரு. ஸோ இது தொடர்பான வழக்கு Saudi Arabia நீதிமன்றத்தில் நடக்குது. Saudi Arabia நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஹீமுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ இந்த மரண தண்டனை எதிர்த்து ரஹீமுடைய குடும்பத்தினர் வந்து மனு தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ அந்த சிறுவனுடைய குடும்பம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு பிளட் மணி, அதாவது இழப்பீடு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதியை சொல்கிறாங்க. ஸோ இந்த இழப்பீடு மணி அப்படிங்கிறது ஆயிரமோ ரெண்டாயிரமோ இல்லைங்க, கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு கோடி ரூபாய். இந்த முப்பத்தி நாலு கோடி ரூபாயை கடந்த ஆறு மாதங்களில் Kerala ஃபுல்லாக இருக்கிற மலையாளிகள் எல்லாரும் சேர்ந்து நிதி திரட்டி இருக்காங்க. கடந்த பதினெட்டு வருஷமாக, கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்ன வரைக்கும் கடந்த பதினெட்டு வருஷமாக சிறையில் இருக்கிற Raheem வந்து இன்னைக்கு விடுதலைக்கான விடியலுக்கு காத்துக்கிட்டு இருக்காரு. மலையாளிகள் அப்படிங்கிறவங்களுக்கான ஒற்றுமை அப்படிங்கிறது இதுதாங்க. இந்த மாதிரியான மிகப்பெரிய நிதி திரட்டல் அப்படிங்கிறது Kerala வில் இன்னைக்கு நடந்திருக்கு. நன்றி.